ஃப்ரெண்ட்ஸ், Mahanadiயில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே இந்த காவேரியோட அம்மா வந்து கேட்பாங்க, என்னடி என்ன மனசில் நினச்சின்னு இருக்கிற, எப்போ பாரு யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டா சீறின்னு போவ, வீட்டோட ஆம்பளை மாதிரி எகிரின்னு போவ. இன்றைக்கி அந்த ரெண்டு பொம்பளைங்க வந்து நம்ம வீட்டில் வந்து அந்த ஆட்டை ஆட்டிட்டு போகிறாங்க, அவங்கள பார்த்து அவ்வளோ அமைதியாகவும் அவ்வளோ ஒழுக்கமாகவும் இருக்கிற, இது எனக்கு எதுவும் ஒன்று புரியலையே, என்ன ஏதோ நீ மறைக்கிற, ஆனால் எனக்கு நல்லா தெரியுது, ஆனால் நம்ம குடும்ப மானத்தை இவ்வளோ எடுக்கிறாங்க, அவ்வளோ எடுக்கும் போதும் நீ இவ்வளோ அமைதியாக இருக்கிறன்னா இதில் ஏதோ உள்குத்து இருக்குது, எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணுன்ட்டு இங்கே காவேரி கிட்ட அவங்க அம்மா வந்து ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்கங்க. அதுக்கு காவேரி வந்து சொல்ல, அம்மா என்னை புரிஞ்சுக்கம்மா, என்ன தடி உன்னை நான் புரிஞ்சுக்கணும், என் பொண்ணாக இருந்து நீ என்னை எல்லாத்தையும் செய்கிறேன்ட்டு நான் எவ்வளோ பெருமையாக பட்டேன் தெரியுமா, உங்கள் அப்பா இருந்த இடத்துல நீ நின்று செய்றியே, நான் ஒவ்வொரு நாளும் உங்கள் அப்பாவாக நான் பார்த்துன்னு இருந்தேன், ஆனால் இன்னைக்கு என் மனசுலேருந்து நீ இறங்கிட்டடி காவேரின்ட்டு ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க காவேரி.